மானாமதுரை அருகே 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் 100 பெண்கள் சேர்ந்து குளம் வெட்டி சாதனை படைத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கல்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் வேலை பார்த்து வருகிறார்கள். இவர்கள் தங்களது கிராமத்திற்கு அருகே உள்ள தரிசு நிலத்தை செம்மைப்படுத்தி அதில் ஒரு குளத்தை வெட்டி சாதனை படைத்துள்ளனர். எந்த ஒரு எந்திரமும் பயன்படுத்தாமல் 2 மாதங்களில் வெட்டி முடிக்கப்பட்டுள்ள இந்த குளத்தில் மழைநீர் தேங்க தொடங்கியுள்ளது. இந்த குளம் ஆடு மாடுகள் தண்ணீர் குடிக்க வசதியாக இருக்கும் என 100 நாள் திட்ட பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
தரிசாத்தான் கிடந்துச்சு. தரிசா கிடந்ததை நாங்கள் தோண்டி இருக்கோம். தோண்டி இப்போ தண்ணி நிற்கிற அளவுக்கு வச்சுருக்கோம். இந்த ஊர்னியை
கடப்பாரை பிக்காசு
கையினால் வெட்ட முடியலை, பிக்காசி கடப்பாரை அதனால் கொண்டாந்து வெட்டி இந்த ஊர்னியை உண்டு பண்ணியிருக்கோம்.
2 மாசமாக நாங்கள் வெட்டுறோம். ஆடு மாடு இதெல்லாம் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுச்சுங்க. இப்போ நாங்கள் அந்த குளத்தை வெட்டி நாங்கள் தண்ணி எடுத்துருக்கோம். மழை பெஞ்சா தண்ணி நிற்கும், ஆடு மாடெல்லாம் குடிக்கும். நாங்கள் தொடர்ந்து இந்த வேலை நல்லா செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.